மார்னிங். நான் தான் உங்கள் பஸ் சரண். Sunday minivlog தான் பார்க்க போகிறோம். 12 o'clock கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினத்தில் இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு தான். இது தட்டாங்குளம் காளியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஆடி பெருக்கா இருக்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தால் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக ஒர்க்லாம் பார்த்து வச்சிருக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு கிளம்புனோம். ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததில்ல. சாமியை பார்க்க இவ்வளோ பெரிய லைன் இருந்துச்சு. ஒருவேளை நான் வந்து நார்மல் டேஸில் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன், ஃபெஸ்டிவல் டயத்தில் வராமல். சரின்ட்டு இவ்வளோ லைனில் நின்று பாப்புகளை வச்சுக்கிட்டு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துக்கிட்டு பார்த்தா சுற்றி பார்த்தா ஸ்நாக்ஸ் கடையாக இருந்துச்சு. நமக்கு லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. மாமா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். காலிஃப்ளவர் மாங்காய் எல்லாமே இருந்துச்சு. நான் காலிஃப்ளவர் கேட்டேன், சூடாக போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. வாங்கிட்டு வந்து பார்த்தா அப்பாவும் பொண்ணும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. குட்டி பொண்ணும் நானும் பார்த்துக்கிட்டே இருந்தோம், எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.